எதிர்க்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்கொடி பிடித்தது ஏன்? எதிர்க்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது welcome Modi என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன்? எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி? எப்படி? அமலாக்கத்துறை சோதனை வந்தது, அது அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கமாயிருச்சு எப்படி? அமைதியாயிருச்சு எப்படி? வந்தார்கள், சோதித்தார்கள். சரி, என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க, நீங்க எல்லாம் சொல்லுங்க. நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது பேசுங்க. எங்கது? 3 முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ED ரைடு வந்தோன்னு ஓடி வாரேன் மோடின்னு போனது யாரு? அங்க போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களா? கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா? இல்ல எதிர்த்து நின்று போரிட்டு முன்னீங்களா?